சிறப்பிக்க வைக்க தேவராஜ் ஐயா அவங்க வந்திருக்காங்க அவங்க அதாவது சாட்டட் ஸ்வீட்டா எந்த சிதி சொல்லிட்டு போவாங்க அந்த அடிப்படையில் இன்னைக்கு அதை பாழப்பாங்கிற அடிப்படையில் ஐயா அவங்கள வருக வருக என வரவேற்கிறோம் அனைவருக்கும் வணக்கம் ஆரேட்டு லக்னம் சேர்க்கக்கூடாது அதற்கு நிவர்த்தியாக ஒருவருடைய லக்னாதிபதி மற்றவருடைய லக்னத்தில் இருப்பது சிறப்பு ஆ சொல்லுங்கள் ஆரேட்டு லக்னத்தை சேர்க்கக்கூடாது அதற்கு நிவர்த்தியாக ஒருவருடைய லக்னாதிபதி மற்றவருடைய லக்னத்தில் இருப்பதை சேர்க்கலாம் சிறப்பு ஒரு ஒருவருடைய இது பெண்ணின் ஜாதத்தில் ஆண் ராசியில் ஆண் ஆண் ராசியில் லக்னமோ ராசியாக இருந்தால் அதே போல் ஆண் ராசி லக்னத்தை சேர்க்க வேண்டும் மூணாம் அதிபதி கேது புதன் கேது புதன் அலி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடாது பெண்ணுக்கு நாலாம் அதிபதி நாலாம் இடம் கர்ப்பப்பை அதையும் ஜாதத்தில் பார்க்க வேண்டும் ரெண்டு அஞ்சு ஏழு திருமண காலம் வந்துவிட்டதா என்று உன்னிப்பாக பார்க்க வேண்டும் நெருப்பு ராசி நெருப்பு ராசியை நீர் நீர் ராசியை சேர்த்தால் புகைச்சல் உண்டாகும் நில ராசிக்கு காற்று ராசியை சேர்த்தால் பிரச்சனை உண்டாகும் செவ்வாய் கேது திருமண வாழ்க்கையில் பிரச்சனை மேல் பிரச்சனை கொடுக்கும் செவ்வாய்கேது பெண் ஜாதத்தில் செவ்வாய்கேதை இணைத்தால் பிரச்சனை மேல் பிரச்சனை கொடுக்கும் ஆணின் பன்னெண்டாம் அதிபதி வாங்கிய சாரம் வாங்கிய சாரநாதன் ஆட்சி உச்சம் மூலதிரிகோணம் வீட்டில்தான் லக்கணம் அல்லது வரக்கூடிய வர்ணனுடைய லக்கணம் அல்லது ராசி அமையும் ஜாதக ஏழாம் அதிபதி அவயோகி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடாது செவ்வாய் பார்வையில் சனி இருந்தால் திரு திருமணம் தாமதம் தடை காதல் அது எ இருபத்தி ஆறு வயதுக்கு மேலே தான் திருமணம் இருபத்தி ஆறு எப்ப என்னன்னா செவ்வாயும் சனியும் கூட்டினா இருபத்தி ஆறு அதுக்கு மேலே தான் திருமணம் செவ்வாயின் பார்வையில் பாவிகள் இருந்தால் நிலம் வாங்கும்போது வில்லகம் ஏற்படும் ல்லங்கம் ஏற்படும் ஒரு இருந்தால் அதே இருப்பதை சேர்க்கக்கூடாது சுக்கரனின் நட்சத்திரத்தில் ந கிரகமும் இல்லாத இருந்தால் நட்சத்திரத்தில் ஒம்பது கிரகம் வாங்காத இருந்தால் அந்த ஜாதகனுக்கு முப்பது வயதுக்கு மேல் முப்பத்தஞ்சு அஞ்சு வயதுக்குள்ளார் திருமணம் ஆமா ஏழாம் இடத்தில் செவ்வாய்சனி பார்த்தால் டைவர்ஸ் ஏழாம் இடத்தில் செவ்வா சனி ராகு முக்கூட்டு கிரகம் பார்த்தாலும் டைவர்ஸ் பிரச்சனை பிரச்சனை இது என்னுடைய நண்பர் த லக்கணம் மேச லக்கணம் பதினோராம் அதிபதி ஏழில் உச்சம் சனி ஏழாம் மதிபதி நீசம் அந்த அவருக்கு இரண்டாம் தர மனைவி அமைந்தது இரண்டாவது நேரம் மனைவி அமைந்தது திருமண தடைக்கு பரிகாரம் இது செவ்வாய்கிழமை வெள்ளிக்கிழமை தான் செய்யணும் கல்யாணம் ஆகாத ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கல்யாண முருங்கை இலையை ஒம்பது இலையை பறித்து சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம் நிலை வாயு வாசல்ல கட்டினால் திருமணமாகும் இரண்டாவது அரச இலை ஒன்போது இலை பறி பெண்ணுக்கு மட்டும் அரச இலை ஒம்பது இலை பறித்து அதே மாதிரி சுத்தம் செய்து நிலைவாயில் கட்டினால் திருமணம் பதினெட்டு வெத்தலை எடுத்து எந்த வித சேதாரமும் இல்லாமல் ஆணுவத்தலை வெண்வெத்தலை என்று மாற்றி மாற்றி கட்டினால் நிலைவாயில் கட்டினால் கண்டிப்பாக திருமணம் நடக்கும் இது முருகன் தெய்வ தெய்வானை முருகன் இருக்கும் கோயிலில் கற்பூர கருப்பூரவள்ளி பழத்தை ஒரு சீப்பு வாங்கி பெத்தளை பாக்கு த தேவா பழம் வாங்கி ஐயர் கொடுத்து அர்ச்சனை பண்ணினால் திருமணமாகும் அரச விநாயகருக்கு சூரிய உதயத்துக்கு முன் இருபது சுற்று வலதுபுறமாக ஆண்களுக்கு பெண்களுக்கு இடதுபுறமாக சுற்றினால் கண்டிப்பாக திருமணம் நடக்கும் துணை நன்றி முடிக்கும் ஐயா அழகாக அவங்க கருத்துக்களை பதிவு பண்ணுறாங்க பதட்டமான சூழ்நிலையில் பேசுறதால மட்டும் கருத்து புரியாமல் தெரியுது ஆனால் பட்டு பதட்டம் குறைஞ்சிக்கிட்டாங்கன்னா நிச்சயமானுமே அவர் கொடுக்குற கருத்துலாம் ஆழமான கருத்து சரிங்களா இப்போ மூணாம் இடம் நாலாம் இடம்லாம் சொன்னாங்க மூணாம் இடங்கிறது ஆணுடைய வீரியம் நாலாம் இடங்கிறது பெண்ணுடைய வீரியம் வீரியம்னால் கற்பப்பை அப்படிங்கிறத சொன்னாங்க அதில் பாவ நட்சத்திரத்தில் இருந்தால் அது வந்து வேலை செய்யாது அப்படின்னு தெளிவாக சொன்னாங்க அதே மாதிரி ஏழாம் இடம் இப்போ காலப்பிரஷனுக்கு முதல் இடம் ஏழாம் இடம் இது என்னது காலப்புரஷம் முதல் இடம் நெருப்பு ஏழாவது வீடு என்னங்க காட்டு சரிங்களா அப்போ நெருப்பு இல்லாமல் இல்லாம இல்லாமல் பத்த முடியாது சரிங்களா அது ரெண்டு விஷயம் நடக்கும் அதைத்தான் அவர் அவளைதான் சொன்னாரு ஆனா பட்டு இன்னும் மேலும் மேலும் சிறப்பான கருத்துக்களை பதிவுனா கூறி பாராட்டு முதமாக அறிவாளையா அவங்க பொண்ணாலே பொறுத்தபடி கேட்டுக்கிறோம்